உங்க அதிர்ஷ்ட பொருள் காணாம போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? பட் தமிழ்நாட்டுல ஒரு விவசாயிக்கு இதேதான் நடந்துச்சு. அவருக்கு அவரே கைக்கடிகாரம் ரொம்ப பிடிக்கும். அதான் அவருக்கு அதிர்ஷ்டம்னு நம்புவாரு. ஒரு நாள் வேலை முடிச்சுட்டு வந்தா அவருடைய அதிர்ஷ்ட கடிகாரம் காணோம். பயத்துல அங்க இங்கன்னு தேடினாரு. அப்போ அங்க பக்கத்துல சில குழந்தைகள் விளையாடிட்டு இருந்தாங்க. கடிகாரத்தை கண்டுபிடிச்சு கொடுத்தா பரிசு தர்றேன்னு சொன்னாரு. குழந்தைகள் எல்லா இடமும் தேடி பார்த்தாங்க. ஆனா கடிகாரம் கிடைக்கல. விவசாயிக்கு நம்பிக்கையே போயிடுச்சு. அப்போ ஒரு பையன் இன்னொரு தடவை தேடணும்னு கேட்டான். விவசாயி சரின்னு தலையாட் அந்த பையனை மூடிக்கிட்டு வயக்காட்டு நடுவுல அமைதியா உட்கார்ந்தான். 5 நிமிஷம் கழிச்சு காணாம போனா கடிகாரத்தோட அவன் நிக்கத பார்த்து விவசாயிக்கு ஒரே ஆச்சரியம். பிரேக் டைல சமயங்கள்ல அமைதியில தான் விடை இருக்கு. நீங்க உங்க அதிர்ஷ்ட கடிகாரத்தை கண்டுபிடிக்க என்ன பண்ணுவீங்க?